தர்மபுரி அருகே கோஷ்டி பூசலால் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் புதுப்பிக்கப்பட்ட கட்டடம் இடிக்கப்பட்டதால் பரபரப்பு, பக்தர்கள் வேதனை. தர்மபுரி 33வது வார்டு அன்னசாகரம் பகுதியில் அமைந்துள்ள 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விநாயகர் சிவசுப்பிரமணியம் கோவில் அமைந்துள்ளது. இந்து அறநிலைய கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் சித்திரை மாதத்தில் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இக்கோவில் தேர் திருவிழாவில் பெண்கள் மட்டுமே தேரை வடம் பிடித்து இழுக்கும் சிறப்பு பெற்ற இத்திருத்தலத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வருகிற தை மாதம் 16ஆம் தேதி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளதால் கோவில் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பெரும் வணிகர்கள் கோவில் வளாகத்தில் முருகன் சன்னதி அருகே இருக்கும் இடும்பன் சன்னதி பழுதடைந்துள்ளதால் புதியதாக மண்டபத்துடன் கூடிய இடும்பன் சன்னதியை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ஒரு தரப்பினர் இடும்பன் சன்னதி பழமை மாறாமல் அப்படியே இருக்க வேண்டும், கட்டுமான பணிகள் செய்யக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தும், ஒரு சிலர் மண்டபத்துடன் கூடிய வகையில் இடும்பன் சன்னதியை புதுப்பிக்க வேண்டும் என ஆதரவு தெரிவித்தும் வந்தனர். கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இரவு எதிர்த்தரப்பினர் கோவில் கட்டுமான பணிகளை இடித்து தள்ளினர். கோவில் கட்டுமான பணிகள் இடிக்கப்பட்ட சம்பவம் காற்றுத்தீ போல் பரவி பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இரண்டு தரப்பினருக்கும் மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த தருமபுரி நகர காவல்துறையினர் கோவில் முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆறில்லாத ஊருக்கு அழகு பாழ், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என அவ்வை மூதாட்டியின் கூற்றை பின்பற்றி கோவில் நிர்வாகிகள் பக்தர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒற்றுமையுடன் கோவில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு திருவிழா நடத்த முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
உண்டு. தெய்வத்தை பற்றி நினைக்கிறத விட்டுப்புட்டு இவங்க இனி இந்த இப்படி அநியாயம் பண்ணுறாங்களே, யார் பண்ணாங்கன்னு ஒன்று எனக்கு தெரியாது சாமி, எனக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் தர்மபுரி, நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு தான் வரோம். நாங்கள் இது இப்படியெல்லாம் நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா. ஆமாம் சாமி, இப்போ இந்த வேலையெல்லாம் நடக்குது, பெயிண்டிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்போ நான் இந்த தை மாதம் வச்சுட்டாங்க, கும்பாபிஷேகம் வச்சுட்டாங்க. போத் டுகெதர் செய்கிற மாதிரி இருந்துச்சு. அது இப்போ என்ன பண்ணி வச்சுருக்காங்களோ தெரியலையே சாமி.